வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் புதன் உங்களுக்கு சகாயங்களை வாரி வழங்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரோடு தனாதிபதி சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. வருமானம் உயரப்போகிறது. லாப குருவால் தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. எதையும் மிகப்பெரிய அளவில் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி வாகை சூடப் போகிறீர்கள். கொடுத்த கடன்கள் வசூலாக போகிறது. உடன் இருப்பவர்களால் நன்மைகள் பல கிடைக்கப் போகின்றன. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் மார்கழி மாதம் என்று கன்னிராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்தில் சென்று அமரப்போகிறார். அவரது பார்வை பதியும் ராசிகள் புனிதமடைந்து நற்பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்றன. அந்த அடிப்படையில் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. கடுமையாக முயற்சி செய்து நடக்காத காரியங்கள் எல்லாம் கூட இப்பொழுது உடனுக்குடன் நடைபெறப் போகிறது. பொருளாதார பற்றாக்குறையில் சிக்கி தவித்த உங்களுக்கு புதிய பாதை புலப்பட போகிறது. கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காக போகின்றன. குடும்பத்தினரின் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீங்கள் கேட்டறிந்து அதை செயல்படுத்தப் போகிறீர்கள். சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சீராகத்தான் இருக்கும். இதுவரை ஏதேனும் மருத்துவ செலவுகள் பெரிய அளவில் ஏற்பட்டிருந்தால் அவற்றையெல்லாம் நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். வாசல் தேடி வரும் நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க போகிறார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் கேட்ட இடத்தில் கேட்டவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. மார்ச் மாதம் ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நான்காம் இடத்தில் வந்து அமரக்கூடிய நேரத்தில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். பண தேவைகள் பூர்த்தியாகும். புதிய வீடு கட்டி குடியேறும் வாய்ப்பு அல்லது கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். தாய் வழி ஆதரவு என்பது அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனங்களை வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அதை இப்பொழுது நீங்கள் செயல்படலாம். திருப்தியாக அமையும். அதே நேரத்தில் பயணங்கள் உங்களுக்கு பலன் தருவதாக அமையப் போகிறது. எந்த பயணமாக இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதில் ஆன்மீக பயணமும் ஏற்படும். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சம் பெற்று அமர்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதா என்றால் நல்லதல்லதான். ஆனால் பெரிதாக தீங்கு எதுவும் நடந்துவிடாது. எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை மட்டும் உருவாகும். திடீர் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் நிலையில் பாதிப்பு எதுவும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது எல்லாம் முறைப்படுத்தி கொள்ளுங்கள். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் பல நல்ல தகவல்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது.
வியாபாரம் தொழிலில் வெற்றி இருக்கிறது. ஒரு வியாபாரத்தின் மேல் முதலீடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் மட்டும் நீங்கள் அக்கறையுடன் செயல்பட வேண்டிய ஒரு நேரம். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கென்று தனி நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த மார்கழி மாதம் என்று சொல்லி கன்னிராசி அன்பர்கள் எல்லோருக்கும் பல நல்ல பலன்கள் காத்திருக்கிறது என்பதை நினைவுறுத்தி, இதே போன்று மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.